நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அதிமுக பாஜக பொருந்தா கூட்டணி, இந்த கூட்டணி மேடையில் அமித்ஷா அவர்கள் கூட்டணியை அறிவிக்கும் பொழுது, அறிவித்த பிறகும் எடப்பாடியார் அவர்கள் எதுவுமே வாய் திறந்து பேசவில்லையே, ஏன்? சரி, இந்த கூட்டணிக்கு அஇஅதிமுகவினுடைய பொதுக்குழு அங்கீகாரம் கொடுக்க வேண்டுமா, ஒப்புதல் கொடுக்க வேண்டுமா? கடந்த காலங்களில் என்னென்னவெல்லாம் அரசியலில் நடந்திருக்கிறது? இந்த கூட்டணி தொடருமா, இடையில் முறியுமா? அப்படி வரலாறுகள் எல்லாம் தமிழகத்தில் நடந்திருக்கிறதா என்பதை பற்றி பார்க்கலாம். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. இப்பொழுது பார்க்கலாம். கூட்டணி என்பது இறுதியானதல்ல. அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி முன்னாள் முதல்வராக இருந்தாலும் எம்ஜிஆருக்கு இருந்த அந்த பவர், ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு பவர், எல்லோரையும் கைகட்டி வாய்பொத்தி அப்படியே இருக்க வைக்கக்கூடிய ஆற்றல் எடப்பாடிக்கு இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஆக இப்பொழுது அஇஅதிமுகவினுடைய பவர் செக்டார் யார்? எடப்பாடியா, KP முனுசாமியா, ஜெயக்குமாரா, திண்டுக்கல் சீனிவாசனா? யாருமே கிடையாது. அஇஅதிமுகவுடைய பொதுக்குழு தான் இன்றைக்கு பவர் செக்டார். சரி, இந்த கூட்டணியை அறிவிக்கும் பொழுது, அமித்ஷா அறிவிக்கும் பொழுது இந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டதாக ஒப்புதல் கொடுத்தாரா எடப்பாடி என்றால், அவர் அமித்ஷாவிடம் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், நீங்க வேணா அறிவிங்க, நான் பேச முடியாது, ஏனென்றால் கூட்டணிக்காக பொதுக்குழுவில் நான் ஒப்புதல் பெற வேண்டும், அங்கீகாரம் பெற வேண்டும். இதுவே மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துருச்சுன்னா யாரை கேட்டு நீங்கள் அறிவிச்சிங்க மேடையில், எங்களையெல்லாம் கேட்டீங்களான்னு பொதுக்குழுவில் கேட்பாங்க. அதனால நான் ஒன்றும் பேச முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி அங்கே அமித்ஷாவுக்கிட்ட சொல்லிட்டார். இதுதான் நடந்தது. இது ஒரு தந்திரம். எதுவுமே பேசாமல் இருந்து கொண்டு நான் ஒத்துக்கிட்டேன்னா பொதுக்குழுவில் கூப்பிட்டு பொதுக்குழுவை கூட்டி இதற்கு அங்கீகாரம் வாங்க வேண்டும் என்றால், பொதுக்குழுவை கூட்டி இதற்கு அங்கீகாரம் வாங்க வேண்டுமா என்றால் வாங்கத்தான் வேண்டும். நிச்சயம் இந்த கூட்டணிக்கு பொதுக்குழு அங்கீகாரம் கொடுத்தாக வேண்டும், அல்லது வேண்டாம்னு சொல்லி நிராகரிக்கலாம் பெரும்பான்மை உறுப்பினர்கள். ஆகவே பொதுக்குழுவில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான் தேர்தல் முடிவு, தேர்தல் கூட்டணி. சரி, இப்போ பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா என்றால் அதுவும் பொதுக்குழு தான் முடிவு செய்ய வேண்டும். ரொம்ப தந்திரமாக மிக விவரமாக ஒரு தீர்மானம் செய்யலாம். எடப்பாடி பொதுச் செயலாளர் தான், எடப்பாடி பொதுச் செயலாளர் அவங்கவுங்க பதவியில் தொடருகிறார்கள். ஆனால் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி அமைக்கின்ற அதிகாரத்தை, கூட்டணி அமைக்கின்ற யாரோடு பேச்சுவார்த்தை நடத்துவது என்ற அதிகாரத்தை இந்த 4 பேர் குழுவிற்கு அளிக்கிறோம். அல்லது ஜெயக்குமாரை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவின் தலைவராக நாங்கள் நியமிக்கிறோம், அல்லது KP முனுசாமியை கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவின் தலைவராக நாங்கள் நியமிக்கிறோம் என்று பொதுக்குழு ஒரு தீர்மானத்தை போட்டால் அமித்ஷாவுடைய இந்த கூட்டணி செல்லுபடியாகாது, செல்லுபடியாகாது. சரி, இருந்தும் அமித்ஷா ஏன் அவசரப்பட்டு இந்த ஒரு வருடம் இருக்கின்ற பொழுதே இந்த கூட்டணிக்கான அறிவிப்பை வெளியிடுகிறார் என்றால் 2 காரணங்கள். ஒன்று, EVM machine, அதுகளை சரி பண்ணணும் இப்போவே. அதையெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் எந்தெந்த தொகுதின்னு பிரிச்சுக்கிட்டா தானே நம்ம அங்கங்கே பண்ண முடியும். ஏன்னா சின்னம் மாறுதில்ல. அதிமுக நிற்கிற இடங்களில் எத்தனாவது இடத்துல இருக்கு, பாஜக நிற்கிற இடத்துல முதல்ல பாஜக தாமரை சின்னம் இருக்கும். பாஜக நிற்கிற இடங்கள்ல முதல் அல்லது இரண்டாவது இடத்துல. அதே சமயம் அதிமுக என்றால் அது மூன்றாவது அல்லது இரண்டாவது இடத்துல இருக்கும். இதெல்லாம் பிரிச்சுக்கிறோம்ல அந்த மிஷினை சரி பண்றதுக்கு. அது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னவென்றால், மோடியை பிரதமர் பதவியில இருந்து தூக்கி எறிய வேண்டும் என்று கூப்பாடு போடுகின்ற சுப்பிரமணியம் சாமி போன்றவர்கள், RSS பெரிய தலைவர்கள் மோகன் பாகவத் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். பாத்தியா, எனக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த கூட்டணியெல்லாம் அமைக்கிறதுக்கு, உன்னால முடியுமா? அதிமுக கூட்டிகிட்டு வந்து இழுத்து கொண்டாந்து மேடையில் வச்சுட்டேன் பாத்தியா, பாரதிய ஜனதா கட்சி மேடையில் வச்சுக்கிட்டு நான் அறிவிக்கிறேன் பாத்தியா, இந்த சாமர்த்தியம் யாரால முடியும்? என்னால் தான் முடியும், வாயை மூடிக்கிட்டு இருங்க. இந்த செய்தியையும் அமித்ஷா சொல்லியிருக்கிறார் RSSக்கு என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, RSSஐ மிரட்டி இருக்கிறார். தனக்கு எதிராக இருக்கின்ற எதிர் சக்திகளை அடக்கி ஆள்வதற்கு தன்னுடைய சாமர்த்தியத்தை எப்பொழுதுமே காட்ட வேண்டும். நான் தாண்டா நம்பர் 1 கூட்டணி அமைக்கிறதில்லை, எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு இருங்கடாங்கிறது ஒன்று, ஒரு செய்தி.
இன்னொன்று, தேர்தலுக்கான இவிஎம் மெஷின்ஸை சரி பண்ணும். ஆக இரண்டு விஷயங்களுக்காக இவர்கள் இந்த கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் என்றாலும், கடந்த காலங்களிலே தமிழகத்தில் என்ன நிலை? கடந்த காலங்களில் பல தடவை கம்யூனிஸ்ட் கட்சிகளில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி சீட் பேரம் சரியா வராம தனியாகவே நின்றுருக்காங்க. அவங்க வைகோவோட சேர்ந்து தனியாக, வைகோவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தனியாக சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நின்றிருக்கிறார்கள். அந்த வரலாறு இருக்குது. அதே போல வைகோ திமுக கூட்டணியிலே இருந்து இதோ வர்றார் அதோ வர்றார் திருச்சி மாநாட்டுக்கு வந்துட்டார்னா சொன்னதுக்கு பிறகும் கடைசி கட்டத்தில் அவர் கூட்டணியை முறித்து கொண்டு அதிமுகவில் போய் சேர்ந்தார். இந்த மாதிரி கூட்டணி முறிந்த கதைகளெல்லாம் வடநாட்டிலும் உண்டு, தென்னாட்டிலும் உண்டு, தமிழகத்திலும் நடந்திருக்கிறது. இதுதான் வரலாறு. ஆகவே இந்த கூட்டணி முறியாது என்று சொல்ல முடியாது. இது பெவிக்கால் போட்டெல்லாம் ஒட்டலை. ஆக இன்னும் அஇஅதிமுகவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு யாரால் சரியாக கையாளப்பட முடியும் என்றால், யார் இந்த கூட்டணியை தீர்மானிப்பதற்கு முடியும் என்றால் அது பொதுக்குழு. வேறு எந்த அரசியல் இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் எந்த ஒரு இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு ஜனநாயக வாய்ப்பு இன்றைக்கு அதிமுகவில் தான் இருக்கு. ஒரு ஜனநாயக இயக்கமாக அதிமுக இருக்குது. ஏனென்றால் சர்வாதிகார தலைமைகள் எல்லாம் ஒளிந்து விட்டன. பாரதிய ஜனதாவை எடுத்தால் சர்வாதிகார தலைமை, காங்கிரஸை எடுத்துக்கொண்டால் அதுவும் அப்படித்தான், டெல்லி தான் தீர்மானிக்கும். சரி, நிதிஷ் கட்சி அப்படித்தான், நிதிஷ் சொன்னதுதான் சட்டம். உத்தவ் தாக்கரே கட்சி உத்தவ் சொன்னதுதான் வைத்ததுதான் சட்டம். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வைத்ததுதான் சட்டம், ஜெகன்மோகன் ரெட்டி வைத்ததுதான் சட்டம். மற்றபடி கம்யூனிஸ்ட் கட்சிகள் தவிர மற்ற கட்சிகள் எல்லாவற்றிலும் சர்வாதிகார தலைமை இருக்கிறது. அதிமுகவிலே மட்டும்தான் சர்வாதிகார தலைமை ஒளிந்து சோசலிச தலைமை ஒன்று வந்திருக்கிறது. பொதுக்குழு உறுப்பினர்கள் வாத பிரதிவாதங்கள் செய்வார்கள், எதிர்த்து பேசுவார்கள், எடப்பாடியை எதிர்த்து கருத்துக்களை கூறலாம், கருத்து சுதந்திரம் உண்டு. இன்றைக்கு அகில இந்திய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அடுத்தபடியாக கருத்து சுதந்திரம் இருக்கின்ற இடம், சோசியலிச தன்மை இருக்கின்ற இடம் என்றால் அது அதிமுகவில் தான். இந்த வாய்ப்பை அஇஅதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் பயன்படுத்திக் கொள்வார்களா? தொண்டர்கள் அவர்களிடம் தங்களுடைய மனக்குறையை சொல்வார்களா? இந்த KC Palaniswami, இந்த மாதிரி அதிமுகவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த புகழேந்தி, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்க எடப்பாடியை காலி பண்ண நினைச்சு அமித்ஷாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு நீங்க தொண்டர்கள்ட்ட பேசுங்கய்யா, பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட பேசுங்க, கட்சியை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்கல்ல அவங்கள்ட்ட பேசி இந்த கூட்டணியை ஒத்துக்கிற வேண்டாம்னு சொல்லி பெருவாரியான பொதுக்குழு உறுப்பினர்களை உங்களால் இந்த கூட்டணிக்கு எதிராக தூண்டிவிட முடியுமா? எடப்பாடி தர்ம சங்கடமான நிலையில்தான் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது வெள்ளிடை மலை வெளிப்படையாக தெரிகிறது. ஏன்னா அவரே ஒரு, அதாவது ஆணிப்படுக்கையில் உட்கார்ந்திருந்தது போல் அவர் அமர்ந்திருந்தார். எடப்பாடி ஆணிப்படுக்கையின் மேல் அமர்ந்திருந்தது போல் அமர்ந்திருந்தார் எடப்பாடி. ஆகவே அவரால் முடிந்ததை அவர் செய்திருக்கிறார். இப்பொழுது தொண்டர்களும் பொதுக்குழுவும் தான் இந்த விஷயத்தை கையில எடுத்து எடப்பாடியினுடைய கையை மீறி பொதுக்குழு தீர்மானம் போட முடியும் என்ற ஒரு சகாப்தத்தை தமிழகத்திலே நிரூபிக்க வேண்டும், எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அஇஅதிமுக. அதற்கான வேலைகளை அஇஅதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களிலிருந்து, இரண்டாம் கட்ட தலைவர்களிலிருந்து, மூன்றாம் கட்ட தலைவர்களிலிருந்து, தலைமை கழக பேச்சாளர்களிலிருந்து அத்தனை பேரும் இப்பொழுதுதான் நீங்கள் பேச வேண்டிய நேரம். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு மேலே, 12 மாதங்களுக்கு மேலே இருக்குது. மேயிலிருந்து கணக்கு பண்ணால் 12 மாதங்கள் இருக்கு. ஆகவே இன்னும் 12 மாத காலத்திற்குள் பேசலாம், விவாதிக்கலாம். திமுகவை தோற்கடிப்பதை விட அஇஅதிமுகவை காப்பாற்றி வைத்திருப்பதுதான் இன்றைக்கு உங்களுடைய தேவை. திமுகவை தோற்கடித்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தால் அது பாஜகவுக்கு வசதியாக போய்விடும். ஆகவே திமுகவை தோற்கடிப்பதை விட மரியாதையான ஒரு இடங்களை பெற்று தனித்தன்மையோடு விளங்கி கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும். அதற்கான சூழலை உருவாக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு, உருவாக்க வேண்டிய கட்டாயம் இந்த அஇஅதிமுக பொதுக்குழுவுக்கு தான் இருக்கிறது. பொதுக்குழு தீர்மானம் போட்டு இன்னொரு கமிட்டி ஒன்றத்தை ஃபார்ம் பண்ணி அதற்கு ஒரு தலைவரை போட்டு அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி பொதுக்குழு தீர்மானித்தால் எடப்பாடியும் ஒன்றும் செய்ய முடியாது, அமித்ஷாவும் ஒன்றும் செய்ய முடியாது. சாதாரண நிலையிலே உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட நியமிக்கலாம். ஜெயக்குமாருக்கு என்ன இடி ரைடு இருக்கு? இல்லை, ஜெயக்குமாரை போடலாம், அல்லது KP முனுசாமியை போடலாம். இப்படி எத்தனையோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போட்டால் அவங்க இடி அதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அந்த தொந்தரவு கிடையாது என்பது பரவலாக பேசப்படுகின்ற உண்மை. ஆகவே இதுதான் ஒரே வழி, ஒரே வாய்ப்பு. அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுக்குழுவும் விவாதிக்க வேண்டும். கட்சியினுடைய எதிர்காலம் கருதி, தமிழகத்தினுடைய நலன் கருதி அஇஅதிமுக என்ற இயக்கம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு, நூறாண்டுகளை கடந்தும் அஇஅதிமுக ஒரு ஜனநாயக இயக்கமாக இருக்க வேண்டும். அந்த இயக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்ளுகின்ற, காப்பாற்றி வைக்கின்ற அஇஅதிமுக இயக்கத்தை என்ற ஜனநாயக இயக்கத்தை காப்பாற்றி வைக்கின்ற பொறுப்பு இன்றைக்கு அதனுடைய தொண்டர்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. இன்றைக்கு தான் புரட்சித் தலைவர் அவர்கள் ஒரு சோசலிஸ்ட்.
அந்த சோசலிஸ்ட் சித்தாந்தம் இன்றைக்கு தான் சோசலிச தன்மையோடு விளங்குகிறது அஇஅதிமுக இயக்கம். இதை காப்பாற்றி வைக்க வேண்டும், மற்ற கட்சிகளுக்கு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்றால் இந்த ஒரு தீர்மானத்தை பொதுக்குழு நிறைவேற்ற வேண்டும். பார்க்கலாம் என்ன செய்கிறார்கள் என்று. இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.